இங்கே வந்திருக்காங்க இப்ப இது என்ன மிகப்பெரிய ஒரு செய்யறதுன்றது ஏன்னு கேட்டால் பீகாரில் இருக்கிறவர்கள் தான் இல்லைன்னு போட்டாங்க போட முடியாது அதை இது ஒரு காணிக்கல் பிரபலம் தலைவர்கள் தான் ஏன்னா அந்த ஆறு லட்சம் பேர் சேர்க்கிறதுன்றது வருங்காலத்தில் இங்கே மாற்றத்தை ஏற்படுத்தாது பாதிப்பை ஏற்படுத்தாதுங்க தேர்தலில் இந்த மாதிரியான வெளி மாநிலத்தவர் வந்து இங்க லட்சக்கணக்கில் மாறும் போது ஃபியூச்சர்ல வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து அரசியல் மாற்றத்துல நிச்சயமா தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் உங்கள் வீடு தேடி வரும் அரசு